இன்றைக்கி நம்ம மரவள்ளி கிழங்கு வச்சு சூப்பரான bonda தான் செய்ய போகிறோம். மரவள்ளி கிழங்கு வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் ஜஸ்ட் ஒரு ஒன் விசில் மட்டும் வச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா உதிர்த்து விட்டுக்கோங்க. இதை நான் நிறைய தடவை ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு தடவையும் வந்து ட்ரை பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு அரை வெங்காயம் போடுங்க. வெங்காயம் ரொம்ப அதிகமாக வேண்டாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக நீங்கள் வந்து குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் போட்டுக்கோங்க ஒரு டேஸ்ட்டுக்காக. அதுக்கப்புறம் இஞ்சி வந்து நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு விழுது இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட சேர்த்திக்கலாம். நான் வந்து இஞ்சி வந்து துருவி சேர்த்துக்கிறேன். இப்போது நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி பொடியை நறுக்கி இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கொத்தமல்லி வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் தரும். கூடவே கொஞ்சமாக சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, கலருக்காக நம்ம வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது ரொம்ப சிம்பிள் ரெசிபி, ஆனால் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம வந்து உள்ளே வந்து பேட்டர் வந்து சிம்பிளாக ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது மேல் மாவுக்காக நான் கரம் மசாலா சாரி கடல மாவு எடுத்துக்கிறேன். இந்த கடல மாவு வந்து நம்ம ஒரு ஒன்றரை கப்பு கிட்ட எடுத்துருக்கோம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இந்த அரிசி மாவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வறுத்த அரிசி மாவு தான் இருக்கணும். வறுக்காத அரிசி மாவு போட்டிங்கன்னா கிறிஸ்பி வந்து கம்மியாயிடும். கூடவே வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து இட்லி மாவு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பேக்கிங் சோடா இருந்துச்சுன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இட்லி மாவு தான் சேர்த்து செய்ய போகிறேன். கொஞ்சமாக நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு கலருக்காக தான் நம்ம காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறோம். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் நார்மல் மிளகாய்த்தூளே சேர்த்துக்குங்க. இது வந்து தேவையான அளவு இப்போது தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு ப்ளஃபியாக நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அடிக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ மாவு நல்லா சாஃப்டாக உப்பலாக வரும். இந்த பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இது வந்து நம்ம கடலை எண்ணெயில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் இருக்கணும். இந்த பால்ஸ் வந்து நம்ம அழகாக இந்த மாதிரி ரவுண்டாக பிடிச்சி நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நார்மல் உருளைக்கிழங்கு bonda போடுற மாதிரி. இப்போது இதில் வந்து நம்ம டிப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு டிப் சொல்கிறேன். ஃபுல்லாக இப்படி போட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு கையில் இப்படி எடுத்திங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து எங்கே பார்த்தாலும் கையிலலாம் ஒட்டாமல் அழகாக நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். இன்னொன்று அதே மாதிரியே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து உள்ள மாவு எல்லாமே வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக வேகிற வரைக்கும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் வரைக்குமே போதும். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான உருளைக்கிழங்கு bonda வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு இது எண்ணெயே குடிக்காது, ஏன்னா நம்ம வறுத்த அரிசி மாவு போட்டதுனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.